அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆடுகளை கொன்று கிணத்துல தூக்கி தள்ளி இவங்களா போட்டுட்டு தெருநாயில் மேலே பழிய போடுறாங்க பாருங்களேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ஆதாயம் வேணும்னா நீங்கள் கவர்மெண்ட் போய் கேளுங்களேன். ஏன் அந்த தெருநாய்கள் மேலே பழிய போட்டு இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு தான் தெரியல.
ஆடுகளை இழந்த விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தையே பறிகொடுத்து தவிக்கும் நிலையில் அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக சமூக வலைத்தளங்களில் தவறான கருத்து பதிவிட்ட திருமதி ஆனந்தி வெங்கட் நடவடிக்கை எடுக்க கோரி விவசாயிகள் காங்கேயம் காவல் துணை கண்காணிப்பு அலுவலகத்தில் புகார் மனு. உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம், தாராபுரம், மூலனூர், வெள்ளக்கோவில் ஆகிய பகுதிகளில் கடந்த ஒரு வருடமாக வெறிநாய்கள் விவசாயிகள் வளர்க்கும் ஆடுகளை தாக்கி கொன்று வருகிறது. இதனால் இப்பகுதி விவசாயிகள் அடிப்படை வாழ்வாதாரமான ஆடு வளர்க்கும் தொழில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து கடந்த நான்கு மாதங்களாக விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் முறையிட்டும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து விவசாயிகள் வளர்க்கும் ஆடுகள் வெறிநாய்களால் தாக்கப்பட்டு இறந்து வருகிறது. இதுவரை இருநூறுக்கும் அதிகமான ஆடுகள் இவ்வாறாக இறந்துள்ளன. மாவட்ட நிர்வாகத்தில் முறையிட்டால் சரியான நடவடிக்கையும் எடுப்பதில்லை. விவசாயிகள் ஒரு சிலர் தாங்கள் வளர்க்கும் ஆடுகளை வெறிநாய்களிடமிருந்து காக்க ஏதேனும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அவர்கள் மீது பொய் வழக்கும் பதியப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் பதினான்காம் தேதியன்று திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகேயுள்ள செம்மன் குளிப்பாளையத்தைச் சேர்ந்த விவசாயி பொன்னுசாமி என்பவரது பதினேழு ஆடுகள் வெறிநாய்களால் விரட்டப்பட்டு கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்தன. மேலும் கடந்த செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியன்று காங்கேயம் அருகேயுள்ள தொட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த விவசாயி மோகன்குமார் என்பவரது இருபத்தி ஏழு ஆடுகளை வெறிநாய் கடித்து கொன்றுவிட்டன. இது தொடர்பாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. அதனை கண்ட திருமதி ஆனந்தி வெங்கட் என்பவர் இந்த செய்தி பொய்யானது என்றும் விவசாயிகளே கொன்றுவிட்டு நாடகம் ஆடுகிறார்கள் என்றும் உண்மைக்கு புறம்பாக கருத்து தெரிவித்து அதனை சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார்.
அனைவருக்கும் வணக்கம். மக்களெல்லாம் முட்டா முட்டா ஜனங்கன்னு நினச்சிட்டாங்க ஆட்டுக்கு. மூலனூரில் ரெண்டு குட்டிகளை கொன்னாங்க இல்லையா தூக்கு போட்டு. அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆடுகளை கொன்று கிணத்துல தூக்கி தள்ளி இவங்களா போட்டுட்டு தெருநாயில் மேலே பழிய போடுறாங்க பாருங்களேன். எப்படிங்க இத்தனை ஆடுகளை வந்து ஒரு தெருநாய் ஒரு நாய் ஒரு நாய் ரெண்டு நாய் இப்படி கடிக்கும்? முழுக்க முழுக்க இது பொய்யுங்க. ஆடுகளை வந்து பரிசோதனை பண்ணி, அதாவது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நாலு ஆடு அஞ்சு ஆடு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பாவங்க, நாயினால் இந்த ஆடுகளை பலி வாங்குறாங்க பார்த்தீங்களா? இது எவ்வளோ பெரிய குற்றம்னு தெரியுங்களா? பாவங்க, தெருநாயை ஃபுல்லாக முழுசாக ஒழிச்சு கட்டணும்னு இவங்க எவ்வளோ திட்டம் போட்டு பண்ணுறாங்க பாருங்களேன். இத்தனை ஆடுகளை நாய் கடிக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களே ஒரு படிக்காத பாமர மக்கள் கூட இதை நம்புவாங்களான்னு மட்டும் பாருங்களேன். ஏன் இந்த மாதிரியெல்லாம் வெறிச்செயலில் ஈடுபடுறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு வந்து ஏதாவது ஆதாயம் வேணும்னா நீங்கள் கவர்மெண்ட் போய் கேளுங்களேன். ஏன் அந்த தெருநாய்கள் மேலே பழியை போட்டு இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு தான் தெரியல. பாவங்க, அந்த தெருநாயினால் ஆடுகள் எத்தனை பலி வாங்கியிருக்காங்கன்னு பாருங்களேன். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவானது அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் விவசாயிகளுக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தும் விதமாக அமைந்தது.
எனவே சமூக வலைத்தளங்களில் எந்தவித அடிப்படை ஆதாரமுமின்றி விவசாயிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்த திருமதி ஆனந்தி வெங்கட் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி காங்கேயம் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நேற்று இருபத்து ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மனு அளிக்கப்பட்டது. மனுவினை காங்கேயம் காவல் ஆய்வாளர் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இதில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஆதரவாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் முத்து விஸ்வநாதன், சட்ட விழிப்புணர்வு அணியின் மாநில செயலாளர் அவினாசி சதீஷ், திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மு கோபாலகிருஷ்ணன், திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஏ பி டி எம் மகாலிங்கம், சங்கத்தின் ஒன்றிய கிளை நிர்வாகிகள், வெள்ளகோவில் காங்கேயம் கிளை கால்வாய் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள், கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்க நிர்வாகிகள், தமிழ்நாடு விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
கால்நடை வளர்ப்புக்குன்னே பெயர் போன பகுதி. காங்கேய மாடு இன்ன வரைக்கும் அழியாம காப்பாற்றிட்டு நம்ம தான் காப்பாத்துறோம். செம்பிளியோட நம்ம தான் காப்பாத்துறோம். வெள்ளாட்டை நாம தான் காப்பாத்துறோம். எவ்வளவு வறட்சியிலும் கொண்டு அதுக்கு தண்ணி செமந்து கொண்டு விட்டு காப்பாத்துறோம். ஆனா நம்மள என்னன்னு சொல்லுது அந்த அம்மா, நாய ஆட்டை புடிச்சு நாமளே கொண்டு விட்டு நாய் மேல பழி போடுறோம். பொங்கல் வச்சு நம்ம நாய்க்கு தானே முதல்ல தழுகு வைக்கிறோம். பட்டி கா வேட்டையில கொண்டு வாங்க, அதை கொண்டு தான் முதல்ல வைக்கிறோம். எல்லா விலங்குகளையும் நாம தான் பாதுகாக்கணும். விவசாயிகளை விலங்குகளுக்கு எதிரின்னு சொன்னா அது அவங்களோட புரியாமை தான். அது வேற ஏதோ விதத்துல சிந்திக்கிறாங்களோ ஒழிய விவசாயிகளை வந்து விவசாயிகள் ஒரு சமூகம் இல்லாட்டி இன்னைக்கு விலங்குகள்னு ஒண்ணு கிடையாது. உயிர் வேலியை கூட இன்னும் பாதுகாத்து வச்சிருக்கோம். இந்த உயிர் வேலி, இந்த கால்நடை வளர்ப்பெல்லாம் தான் பாத்தீங்கன்னா ஐநா சபையை இந்த பகுதியை பாரம்பரியமாக பாதுகாக்கப்பட வேண்டிய பண்டைய வேளாண்மை பட்டியல்ல இந்தியாவுல பத்து இருக்குது. பத்துல ஒண்ணு நம்ம குரங்காடும், நம்ம வளர்க்குற வெள்ளாடும், காங்கை மாடும் ஐநா சபையை டிக்ளேர் பண்ணிருக்குது. அவ்வளவு தூரம் கால்நடை வளர்ப்பு நம்ம சிறப்பா இருந்ததால நம்மளுக்கு அந்த பேரும் புகழும் கிடைச்சிருக்கு. ஆக அப்பேற்பட்ட நம்மளை அந்த ஆனந்தி வெங்கட்னு சொல்லக்கூடிய அந்த அம்மா நம்ம என்னமோ நாய்களுக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். நாம ஒவ்வொரு தோட்டத்தையும் நாலு நாய் மூணு நாய் நாம வளர்த்தி சோறு போட்டுட்டு இருக்கோம், பாதுகாக்கிறோம்.